அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய புத்தகத்தில் கடற்பயணம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஏன்னா இதுலேருந்து லாஸ்ட் டைம் வந்து ஒரு ரெண்டு கொஷின் வந்து கேட்டிருக்காங்க லாஸ்ட்டு குரூப் ஃபோரில். ஸோ அது எந்தெந்த கொஷின் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இந்த பாடம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா Telegram Chennal link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டுருக்கோம். ஸோ அதில் வந்து ஜாயின் பண்ணிட்டு கொஷின் பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப தரமுள்ள கொஷினாக இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடற்பயணம் அப்படின்னா தமிழ்நாட்டு வணிக வரலாறு மிகவும் தொன்மை வாய்ந்தது. பழங்காலம் தொட்டு தமிழர்கள் என்ன பண்ணுறாங்க, உள்நாட்டு அயல்நாட்டு வணிகத்தில் சிறப்பு இருந்தாங்க. உள்நாட்டு வணிகத்தை விட அயல்நாட்டு வணிகத்திலேயே வந்து என்ன அதிகம் வருவாய் வந்து மிகுதியாக இருக்கும். அயல்நாட்டு வணிகத்திலும் தரை வணிகத்தை விட வந்து பார்த்திங்கன்னா நீர்வழி வணிகம் தான் என்னது ரொம்ப செலவு கம்மி, அட் the same time வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அந்நாளில் கடல் வணிகம் மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழர்களின் கடற்பயணம் பற்றி எந்தெந்த நூல் என்னென்ன சொல்லுதுன்னு பாருங்கள். திரைக்கடல் ஊடியும் திராவியம் தேடு அவை அப்படின்றது ஔவையாருடையது. ஸோ ஔவையார் எதில் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா புறநானூரில் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. ஓகேங்களா? யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலை கணியன் பூங்குன்றனார் அவர்கள் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. இவரும் எதில் சொல்லியிருந்திருப்பார் அப்படின்னா புறநானூரில் தான் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பழங்காலத்தில் தமிழர் பிற நாடுகளுடன் கடற்பயணம் மேற்கொண்ட செய்தி வந்து குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா தொல்காப்பியத்தில் வந்து குறிப்பிட்டு என்னன்னு குறிப்பிட்டிருப்பார் அப்படின்னா முன்னீர் வழக்கம். ஸோ இந்த கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டைம் கேட்டிருந்த கொஷின் இது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பழந்தமிழர் பொருளீட்டலை தம் கடமையாக கருதினர். பழந்தமிழர்கள் வந்து பொருளீட்டல் தான் முக்கியமான கடமையாக கருதினாங்க. ஏன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா பழைய நூல்களில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது எல்லா இலக்கியங்கள்லையுமே வந்து கணவன் வந்து பொருளீட்டல் செல்லதா சென்றதாகவும், தலைவி வந்து அவருடைய வருகைக்காக காத்திருந்ததாகவும், அவரை தோழி வந்து ஆற்றுப்படுத்தும் விதமாகவும், அதாவது சமாதானப்படுத்தும் விதமாகவும் தலைவர் வந்து உடனே வந்துடுவார் அப்படின்ற மாதிரி தான் குறிப்பிட்டிருந்திருப்பாங்க. ஸோ அப்போ தமிழர்களுடைய தொன்மையை பார்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு வந்து பொருள் ஈட்டணும் அப்படின்றது தம்முடைய முக்கியமான கடமையாக வந்து வச்சுருந்துருக்காங்க. ஓகேங்களா? இதனையும் யார் எதில் குறிப்பிடுறாங்க அப்படின்னா தொல்காப்பியத்தில் பொருள் அதிகாரத்தில் வந்து குறிப்பிடுறாங்க. ஓகேங்களா? பொருள் அதிகாரத்தில் பொருள்வாயிற் பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அந்த பிரிவில் வந்து குறிப்பிடுறாங்க. இப்பிரிவு வந்து காலில் தரைவழி பிரிதல் பிரிவு, களத்தில் நீர்வழி பிரிதல் பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொருளதிகார பிரிவு இரண்டு வகையாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர் மேற்கே கிரீஸு, உரோமம், எகிப்து முதல் சீனா வரையிலும் கடல் வணிகம் தொடர்ந்தது. எகிப்து, பாலஸ்தீனம், மெசொப்படோமியா, பாபிலோனா, சீனோ சீனம் ஆகிய நாடுகளில் தமிழர்களின் பொருள்களை விரும்பி பெற்றனர். இதில் முக்கியமான தமிழர்களுடைய பொருள் எதை விரும்பி பெற்றாங்க அப்படின்னா ஏலம், லவங்கம், இஞ்சி, மிளகு. ஸோ இதெல்லாம் வந்து மேற்காசிய நாடுகளில் நல்லா விற்கப்பட்டது. தமிழ்நாட்டில் பிற நாட்டவர் உள்ளத்தை கவரும் பல பொருள்கள் மிகுதியாக கிடைத்ததுன்னா அதில் முத்து, பவளம், ஆரம், அகிலும் வெண்துகிலும் சங்கும் வந்து குறிப்பிடத்தக்கவை. பழந்தமிழர்கள் வந்து கிரேக்கர்களையும் உரோமர்களையும் என்னன்னு சொன்னாங்க அப்படின்னா யாவனர் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. இது வந்து குரூப் டூ கொஷின். ஓகேங்களா? Last year group two question. பழங்காலத்திலே தமிழ் தமிழகத்தில் பல வகையான கப்பல்கள் கட்டப்பட்டன. ஒவ்வொரு பெரிய கப்பலும் மதில் சூழ்ந்த கோட்டை போல தோன்றுமாம். அதாவது நான்கு பக்கமும் நீர் நிரம்பிய கலனியுள் நடுவில் மதிலோடு கூடிய மருத நிலம் அரசனது கோட்டை போல வந்து, அதாவது கடலில் வந்து கப்பல் மிதந்துட்டு இருந்த போது அதை பார்க்கும்போது மருத நிலத்தில் வந்து, மருத நிலம் அப்படின்னா என்னது, வயலும் வயலை சார்ந்த பகுதியில் அந்த வயலில் ஃபுல்லாக தண்ணி இருக்கும், நடுவில் ஒரு கோட்டை இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி காட்சி அளிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் பாருங்கள், கடலும் மரக்கலன்களும். ஸோ கப்பலை குறிக்கும் பெயர்கள் பாருங்கள். ஆழி, ஆர்காழி, முன்னீர், வாரணம், பவம், பறவை பறவை பறவை, புணரி என்பவையெல்லாம் என்னது, கடலை குறிக்கும் பெயர். இதில் ஏதாவது ஒரு மூணு கொடுத்துட்டு நாலாவதாக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தோணி, தொப்பம் அது மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துருவாங்க. கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஓகேங்களா. அடுத்து வந்து பாருங்கள், கப்பல், களம், கட்டுமரம், நாவாய், படகு, பரிசில், புனை, தோணி, தொப்பம், திமில், அம்பி, வங்கம், மிதவை, பரி, ஓடம் இதெல்லாம் வந்து எதை குறிக்கிறது, கப்பலை குறிக்கும் பெயர்கள். ஓகேங்களா. அடுத்து வந்து பாரோம் அப்படின்னா ஒவ்வொரு பெயரும் ஒவ்வொரு வகையான களத்தை குறிக்கும். இச்சொற்களை கொண்டே பண்டைய தமிழர்கள் கடற்பயணம் பற்றி தெளிவாக அறியலாம். பண்டைய தமிழர்களுடைய கடற்பயணத்தை பற்றி தெளிவாக இதை வச்சு அறியலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உப்பங்கழிகளில் செலுத்தும் சிறிய படகுகள் கடலில் செலுத்து செலுத்துவதற்குரிய பெரிய நாவாய்களும் இருந்தது அன்று இருந்தன. கடலில் செல்லும் பெரிய களம் என்னன்னு சொன்னாங்க அப்படின்னா நாவாய் அப்படின்னு சொன்னாங்க. புகார் கா நகரத்தில் வந்து நிறுத்தப்பட்ட நாய் நாவாய்கள் வந்து அலைகளால் அலைபுண்டு கட்டுத்தரையில் கட்டப்பட்ட யானை அசைவது போல. ஸோ ஒரு கட்டுத்தரையில் கட்டப்பட்ட யானை அசைவது போல எங்கள் புகார் நகரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த கப்பல்கள் வந்து கடல் அசைந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவற்றின் உச்சியில் கொடிகள் அசைந்து ஆடின அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா பட்டினப்பாலை. அப்போ புகார் நகரத்தில் நிறுத்தப்பட்ட நாவாய்கள், அதாவது கடல் தமிழர்களுடைய கடல் வணிகத்தை பற்றி பெருதாம் பெருமையாக கூறும் நூல் எது அப்படின்னா பட்டினப்பாலை அப்படின்ற நூல். பட்டினப்பாலை எனும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பெரிய நாவாய்கள் காற்றின் துணை கொண்டே இயங்கின. அவை பாய்மர கப்பல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இதற்கு காற்றானது எவ்வாறு எந்த எந் எவ் எவ் திசையில் நோக்கி வீசும் என்பதை தமிழர்கள் வந்து நன்கு உணர்ந்ததாக. கரிகால கரிகாலனின் முன்னோர் காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினர் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு குறிப்பிடுது. ஓகேங்களா. எந்த நூல் குறிப்பிடுது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கரிகாலனின் முன்னோர் காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினர் என்பது எந்த நூல் குறிப்பிடுது? ஃபஸ்ட்டு ஆப்ஷன் அகநானூறுன்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா. இதெல்லாம் வந்து அகம் அகநானூறு அப்படின்னாவே நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அகத்தை, அக வாழ்க்கை, அக வாழ்க்கைனா ஒரு கணவன் மனைவி இல்லை அவங்களுடைய ஊடல், அவங்க வீட்டில் என்ன செயல்கள் நடக்குது அதை பற்றி மட்டும்தான் குறிப்பிடுவாங்க. அந்த பொருளீட்டல், வெளியே போருக்கு போகிறது, சண்டை போடுறது, இல்லை வந்து வெளியில் வந்து ட்ராவல் பண்ணுறது, இதை பற்றி எல்லாமே சொல்கிற நூல் எது அப்படின்னா புறநானூறு தான். ஓகேங்களா. புறநானூறுனா புற வாழ்க்கையை பற்றி குறிப்பிடும் நூல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா. ஸோ மேலே வந்து பாருங்கள், கடல் கடந்த தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி அப்படின்னா ஒரைசா, கரூர் அப்படின்னா கரோரா, காவிரி அப்படின்னா கபிரில், குமரி அப்படின்னா கோமாரி. இது last year group two question.
நீங்கள் வேணால் group group two question paper எடுத்து பாருங்கள். ஸோ அந்த கொஷின் நானும் வந்து எத்தனாவது கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? அடுத்து வந்து தொண்டி அப்படின்னா திண்டிஸ், மதுரை அப்படின்னா மதுரா. ஸோ கடல் கடந்து இதில் மதுரை எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா ம மதுரா அப்படின்றது. இதே வந்து லாஸ்ட் டைம் ஒரு கொஷின் கேட்டாங்க, மதுரை வந்து கல்வெட்டில் என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது, மதிரை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஊரும் பெயரும் அப்படின்ற டாபிக் போட்டிருக்கேன், அதை நான் டேக் பண்ணி விட்றேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முசிறி அப்படின்னா முசிறிஸ் அப்படின்றத குறிக்குது. ஸோ வாங்க அடுத்து வந்து துறைமுகங்கள். தமிழகத்தில் நடைபெற்று வந்த வணிகத்தின் வாணிகத்தின் பயனாக பல துறைமுகங்கள் கடற்கரை பட்டினங்களாக சிறந்தது. அதில் வந்து எக்ஸாம்பிள் என்னென்னா காவேரி பூம்பட்டினம், முசிறி, கொற்கை இதெல்லாம் குறிப்பிடத்தக்கது. முசிறி வந்து சேர மன்னர்களுக்குரிய துறைமுகம். முசிறி வந்து சேர மன்னர்களுடைய துறைமுகம். அங்கே சுள்ளி எனும் பெரிய ஆற்றில், சுள்ளி அப்படின்ற பெரிய ஆற்றில் வந்து யாவன மரக்கலன்கள் ஆற்றுத்துறைகள் கலங்கி போகும் அளவுக்கு வந்து நின்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுள்ளி எனும் பெரிய ஆறு, இப்போ சுள்ளி அதாவது பெரிய ஆற்றின் பழைய பெயர் என்னன்னு தெரியுமா? பெரியாறு அப்படின்றது இப்போ நம்ம அழைக்கிறோம்ல, அந்த ஆற்றுடைய பழைய பெயர் தான் என்னென்னு சொல்கிறாங்க, சுள்ளி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ பெரியாற்றின் பழைய பெயர், அதாவது பாண்டியர்களுக்கு சேரர்களுடைய காலத்தில் சு சுள்ளி என்று அழைக்கப்பட்ட ஆறு எதுன்னு சொல்லி கேட்டால் பெரியாறுன்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். இல்லை பெரியாறு அப்படின்றது பா சேரர்களுடைய காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா சுள்ளி அப்படின்றது ஞாபகம் இருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா அந்த ஆறு தான் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போய் எங்கே கலக்குது, அரபிக்கடலில் கலக்கும். கரெக்டுங்களா? அப்போ அந்த ஆற்றின் வழியாக வந்து என்ன பண்ணுறாங்க, சேர நாட்டுக்குள்ளே உள்ளே வராங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அக்களங்கள் உரிய யாவ உரிய யாவனர்கள் பொன்னை சுமந்து வந்து, அதாவது என்ன சொல்கிறாங்க பாரு, அந்த களங்களில் உரிய யாவனர்கள் வந்து பொன்னை சுமந்து வந்து, அதாவது தங்கத்தை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றி சென்றார்கள் அப்படின்னா மிளகை ஏற்றி செல்கிறாங்க. இந்த செய்தியை வந்து பார்த்திங்கன்னா அகநானூறு குறிப்பிடுது. இந்த ஒரே ஒரு செய்தியை தான் அகநானூறு வந்து என்ன பண்ணும், அதாவது கடல் பயணத்தை பற்றி குறிப்பிடுற ஒரே ஒரு இது அந்த இதில் மட்டும்தான் அகநானூறு குறிப்பிடும். அதில் என்னென்னா உரிய யாவனர்கள் வந்து பொன்னை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை பெற்றுக்கிட்டு போகிறாங்க அப்படின்னா மிளகை ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அகநானூறு வந்து குறிப்பிடுது. ஸோ இந்த கொஷின் வந்து லாஸ்ட் இயர் குரூப் டூவில் வந்து கொஷின் நம்பர் நாலாவது கொஷின் கேட்டிருந்தாங்க. என்னன்னா பாண்டிய நாட்டு வளத்தை பெருக்கியது எது அப்படின்னா கொற்கை துறைமுகம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ரெண்டாவது ஆப்ஷன் என்னமோ கொற்கை அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அடுத்து இத்துறைமுகத்தில் முத்துக்குளித்தல் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த பாண்டிய நாட்டு துறைமுகத்திற்கு வந்த அறிஞர் யார் அப்படின்னா வெனிசு நாட்டு அறிஞர் மார்கோ போலோ. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டு முறை வந்து இந்த பாண்டிய நாட்டுக்கு வந்திருந்திருப்பார் இவர். இந்த கொஷின் ரிப்பீட்டடாக திரும்ப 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 கேட்டுனே இருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ மார்னிங் வந்து ஒரு கொஷின் ஒன்று போட்டேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஹிஸ்ட்ரியில் கேட்கப்பட்ட கேள்விகள் இது வரைக்கும் ஜனவரியிலேருந்து இது வரைக்கும் நடந்த எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட கேள்விகள் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கொஷின் வந்து கேட்டிருக்காங்க, இருமுறை பாண்டிய நாட்டு துறைமுகத்திற்கு வந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மார்கோ போலோ அப்படின்றத மறந்துடாதீங்க. இங்கே முத்துக்குளத்தில் தான் ரொம்ப நடைபெறும். ஏற்றுமதி பொருள்களில் மு மூ மூத்தே முதலிடம் பெற்றது. மதுரை காஞ்சியும் சிறுபாணாற்றுப்படையும் கொற்கை முத்தை பற்றி சிறப்பிக்கிறது. கொற்கை முத்தை பற்றி சிறப்பிக்கும் நூல்கள் எது? மதுரை காஞ்சி, சிறுபாணாற்றுப்படை. விளைந்து முதிர்ந்த விழுமுத்து அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல் குறிப்பிடுது அப்படின்னா மதுரை காஞ்சி வந்து குறிப்பிடுது. விதை விளைந்து முதிர்ந்த விழுமுத்து அப்படின்னு சொல்லிட்டு. கடற்கரை அடுத்த இரு ஊர்களை பட்டினம் பாக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் பாருங்கள், பெரும்பாலும் அவ்வூர்களில் வா வணிகர்களே வாழ்ந்தார்கள். சோழ நாட்டின் துறைமுகமாகிய காவேரி பூம்பட்டினம் பூம்புகார் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இந்த பூம்புகார் அப்படின்ற ஊர் இதற்கு முன்னாடி வந்து கோழியூர் அப்படின்னு சொல்லி அழைச்சிருப்பாங்க. ஏன்னா அங்கே கோழி சண்டைகள் மிகுந்தும் தரமான சேவல்கள் அங்கே கிடைத்ததாகவும் வந்து குறிப்பிடுவாங்க. சுங்கச்சாலை சுங்கச்சாலையும் கலங்கரை விளக்கமும் எந்த நாட்டில் இருந்துச்சு அப்படின்னா சோழ நாட்டுடைய காவிரி பூம்பட்டினத்தில் பூம்புகார் நகரில் இருந்துச்சு. ஓகேங்களா. கப்பலில் வந்து நிலத்தில் இறக்கப்படுவனவாகவும் நிலத்தில் வந்து கப்பலில் ஏற்றப்படுவனவும் அளவில்லாத பண்டங்கள் வந்து முன்றில் மலை போல் குவிந்திருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கதை தான். காவேரி பூம்பட்டினத்து மாடங்களில் உள்ள மகளிர் கைகளை கும்பி வெறியாடும் மகளிரும் பொருந்து வேங்குழல் முதலியவற்றை வாசிக்க நகரமே விழாக்கோலங்களாக காட்சியளித்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. கடல் வழியே வந்த குதிரைகளும், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடல் வழியே என்ன வந்திருக்கு அப்படின்னா குதிரைகள் வந்திருக்கு. தரை வழியே பார்த்திங்கன்னா மிளகும் பொதிகையும் வந்திருக்கு. இமய இமயத்திலிருந்து பார்த்திங்கன்னா மணிகளும் பொன்னும், குடகு மலையிலிருந்து சந்தனமும் அகிலும், கொற்கையிலிருந்து பிறந்த முத்தும், கீழ்கடலில் உண்டான பவளமும், கங்கையில் உண்டான பொருள்களும், காவேரியில் உண்டான வளங்களும், ஈழ நாட்டிலிருந்து உணவுப் பொருட்களும் இறக்குமதி செஞ்சுருக்காங்க. ஈழ நாடு உணவுப் பொருட்களை இறக்குமதி செஞ்ச இடமா இருந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா உணவுக்காக கையேந்தும் நாடாக மாறியிருக்கு. பிற நாடுகள் பிற நாட்டு பொருட்களும் பிற அரிய பொருட்களும் வந்து சேர வளமிகுந்த பரந்த இடத்தையும் தெருவிளக்குகளாக விளங்கின. அப்புறம் ஏற்றுமதி இறக்குமதி. பழந்தமிழகத்தின் வணிகப் பொருட்களை பற்றிய குறிப்புகள் எதில் இருக்குது அப்படின்னா பட்டினப்பாலையிலும் மதுரை காஞ்சியிலும் இருக்குது. வணிகப் பொருள்களை பற்றிய குறிப்புகள். இங்கிருந்து ஏற்றுமதியான பொருட்கள் ரத்தினம், முத்து, வைரம், மிளகு, கருங்காலி, கருமருது, தேக்கு, சந்தனம், வெண்துகில், அரிசி, ஏலக்காய், லவங்கப்பட்டை, இஞ்சி முதலியவை குறிப்பிடத்தக்கவையாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோம்னா தமிழக பொருட்கள் சீனத்தில் எங்கே விற்கப்பட்டது அப்படின்னா சீனகத்தில் விற்கப்பட்டது. சீனப்பட்டு பட்டும் சர்க்கரையும் சர்க்கரை சர்க்கரை தெரியல அதுவும் தமிழகத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்டன. கரும்பு வந்து அதியமானின் முன்னோர் காலத்தில் சீனாவிலிருந்து கொண்டு வருவது பயிரிடப்பட்டது தான் தமிழகத்தில். ஓகேங்களா. அப்போ கரும்பு முதன் முதல்ல விளைவிக்கப்பட்ட இடம் எது அப்படின்னா சீனா. தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தவர்கள் யார் அப்படின்னா அதியமானின் முன்னோர்கள். ஸோ இந்த கொஸ்டின் ரெண்டாயிரம் இப்போ ரீசெண்டாக நடந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் கேட்டிருந்தாங்க. அடுத்து கடற்பயணம் பற்றிய கல்வி அறிவு இந்நாள் மக்கள் எட்டியுள்ளது அப்படின்னு இதெல்லாம் தேவையில்ல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேலை கடவுள் மேலை கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்பது யாருடைய கனவு? பாரதியாருடைய கனவு. ஸோ கடல் பயணத்தை முன்னுயிர் வழக்கம் என குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். கடலில் பெரிய கடலில் செல்லும் பெரிய களம் நாவா எனப்பட்டது. காவேரி பூம்பட்டினில் சுங்கச்சாலையும் கலங்கரை விளக்கமும் இருந்தது அப்படின்றது. நாடு அப்படின்னா என்னது? துறைமுகம். சேர நாடு வந்து முசிறி, சோழ நாடு வந்து காவேரி பூம்பட்டினம், அதாவது கொற்கை. பாண்டிய நாடு வந்து என்னது?
சாரி பாண்டிய நாடு வந்து கொற்கை, காவேரி பூம்பட்டினம் வந்து பூம்புகார் அப்படின்னு சொல்லிப்பாங்கல்ல வைப்பாங்கள்ல, அதுதான். ஓகேங்களா? ஸோ இதுதான் இங்கே எழுதிருக்கேன். கடல் அப்படின்னா குதிரை, தரை மிளகு, இம இமயத்துலேருந்து மணி பொண்ணு, குடகு வந்து சந்தன மகிழ், கொற்கையில் வந்து முத்து, கீழ்கடல் பவளம், கங்கை பொருள், காவேரி வந்து வளங்கள், ஈழத்துலேருந்து என்ன இறக்குமதி பண்ணோம், உணவுப் பொருட்களை வந்து இறக்குமதி பண்ணோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே, பாய்.